ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. மின் முஷ்கிலாத்தி ஷபாப், இளைஞர்கள் பிரச்சனைகளும் தீர்வுகளும். ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுடைய புத்தகத்தை நாம் படித்து அதனுடைய விளக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வரோம். இதுவரைக்கும் ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா ஷபாபுன் முஸ்தகீம், நேரான சரியான பாதையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பதை சொல்லிக் கொண்டு வந்தாங்க. அதை நாம் இன்னும் முடிக்கல. அதனுடைய தொடர்ச்சியாக ஷேக் உசைமின் குறிப்பிடுறாங்க, இந்த இளைஞர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள், சிதுக்கு உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் உண்மையை பேசுவார்கள், உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். ஒருவர் உண்மையை பேசி எல்லா காலமும் அதை பின்பற்றி வந்தால் அவர் அல்லாஹ்விடம் சித்தீக், உண்மையாளர் என்று எழுதப்பட்டு விடுவார். இந்த சிதுக் என்பது முதல் ஈமானில் சிதுக், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதில் அல்லாஹுக்கு உண்மையாக இருப்பது. ஏன்னா ஒரு இளைஞர் எல்லாரிடம் உண்மை பேசுறார், உண்மையா நடந்துக்கிறார். ஆனா அல்லாஹ்வோட உண்மையாக இருக்கல அப்படின்னா அவருடைய உள்ளத்துல நிஃபாக் வந்துவிடும், நயவஞ்சகம் வந்துவிடும். ஆக ஈமானுடைய தன்மையில சிதுக் என்பது அடிப்படையான ஒரு நிபந்தனை. ஆகவேதான் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஈமான், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற ஷஹாதா கலிமா, இதுடைய நிபந்தனையில் ஒன்று சிதுக், உண்மைப்படுத்துதல். அப்ப உண்மைப்படுத்துதல் எதை நம்ம நம்புகிறோமோ அதை உண்மை என்பதுல சந்தேகம் இருக்கக்கூடாது, அதுல தடுமாற்றம் இருக்கக்கூடாது, அதுல குழப்பங்கள் இருக்கக்கூடாது. அப்ப ஒருத்தர் நேர்வழியில் இருக்கக்கூடிய இளைஞராக இருந்தால் அவருடைய உள்ளத்தில் ஈமானை கொண்டு சிதுக்கு இருக்கும். இது முதல் விஷயம். இந்த ஈமானை கொண்ட சிதுக்கோடு சேர்த்துத்தான் அவருடைய வாழ்க்கையில அவருடைய பேச்சிலும் சிதுக்கு இருக்கும். சிதுக்கு என்றால் என்ன? உண்மை. அப்போ அவருடைய பேச்சு உண்மையான பேச்சை பேசுவார். அல்லாஹ்வை பற்றி பேசுகிறாரா? உண்மையைத்தான் பேசுவார். அல்லாஹ்வை பற்றி பொய்யை பேச மாட்டார், கற்பனைகளை பேச மாட்டார். தத்துவம் என்கிற பெயர்ல தன்னுடைய தன்னுடைய மண்டைக்கு எது உதிக்கிறதோ அதையெல்லாம் பேச மாட்டார். ஏனென்றால் இவர் சிதுக் என்கிற உண்மையா உண்மை கொண்டவராக இருப்பதால் அல்லாஹுடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்லாத ஒன்றை சொல்ல மாட்டார். அப்படின்ற அல்லாஹ்வுடைய விஷயத்துல இவ்வளவு நேர்மையா இருக்கிறவர், அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருக்கிறவர் என்ன செய்வார்? அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவர் பேசுகிற வேறு விஷயத்திலும் உண்மையைத்தான் பேசுவார், உண்மையை ஏற்றுக்கொள்வார். ஹக்கு என்று ஒன்று சொல்லப்பட்டால், ஆதாரம் இருந்தால் அவருடைய ஈமான் சிதுக்காக உண்மையாக இருப்பதால் அவர் அதை ஏற்றுக்கொள்வார், மறுக்க மாட்டார். அவருடைய ஈமானிலே போலித்தனம் இல்லை. ஆகவே ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இந்த விஷயத்தை குறிப்பிடும் போது ஒரு ஹதீஸுடைய கருத்தை இங்கே அவருடைய சொல்லிலேயே கொண்டு வந்துட்டாங்க. உண்மை நன்மைக்கு வழிகாட்டும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த ஒரு ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஆறாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. அலைக்கும் பிஸ்ஸித்க், நீங்கள் உண்மையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உண்மையாக இருப்பதை, உண்மை பேசுவதை, ஈமானில் உண்மையாக இருப்பதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர், நிச்சயமாக சிதுக், உண்மை, வாய்மை என்பது நன்மையின் பக்கம் உங்களை கொண்டு போகும். வ இன்னல் பிர்ர, நன்மை என்பது யஹ்தி இலல் ஜன்னா, அது சொர்க்கத்தின் பக்கம் உங்களை கொண்டு போகும். வமா யஸாலு ரஜுலு, ஒரு மனிதர் எப்போதுமே யஸ்துக், அவர் உண்மையே பேசுபவராக, உண்மையாளராக இருந்தால், வதஹய்ய யத வயதஹய்யர ஸித்க, அவர் உண்மையை பற்றி பிடித்து அதன்படி நடக்கக்கூடியவராக எப்போதுமே வாய்மையாளராக இருந்தால், ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகா, அவரை அல்லாஹ் சித்தீக் என்று எழுதி விடுவான். அப்படின்னா என்ன? உண்மையாளர், வாய்மையாளர் என்று அவர் எழுதப்பட்டு விடுவார். யாரிடம்? அல்லாஹ்விடம். அல்லாஹ் எழுதி வைத்து விடுவான். வ இய்யாக்கும் வல் கதிப், ரசூலுல்லாஹ் அடுத்து பொய்யை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள். எதிலே பொய்யாக இருப்பது? ஈமானிலே பொய்யாக இருப்பது, மனிதர்களும் பொய்யாக இருப்பது. ஆக இந்த பொய்யை பற்றி எச்சரிக்கை செய்யும் போது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், வ இய்யாக்கும், உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன், வல் கதிப, பொய் விஷயத்தில் எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய்யானது அது பாவங்களின் பக்கம் வழிகாட்டும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், பாவங்கள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டிவிடும். வமா யஸாலு ரஜுலு யக்ஸிபு வயதஹய்யரல் கதிப, ஒரு மனிதன் எப்போதுமே பொய் பேசக்கூடியவனாகவே பொய்யனாகவே இருந்து கொண்டிருந்தால், ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபா, அவருடைய நிலை என்ன தெரியுமா? அல்லாஹ் அவரை பொய்யன், கத்தாப் என்று எழுதி விடுவான். அப்படின்னா என்ன? இவர் நரகத்துக்கு போய் விடுவார் என்ற அர்த்தம். ஆனால் சித்தீக் அவர் சொர்க்கத்துக்கு போய் விடுவார். ஷேக் உசைமீன் சொல்லுகிறார்கள், ஆகவே ஒரு இளைஞர் அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் மனிதருடைய விஷயத்திலும் உண்மையை பேசக்கூடியவராக இருப்பார். இவர்தான் நேர்வழியில் இருக்கக்கூடிய ஷபாபுன் முஸ்தகீம் என்று சொல்லுகிறார்கள்.